ஹாய், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடவுள் ஓ எத்தனை தான் நமக்கு கொடுத்தாலும் ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு குறை வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் பார்க்குற லைஃப்பில் ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அது வந்துக்கிட்டு இருக்குது, வருது, திரும்பவும் அது ஒரு பக்கம் போய் நிற்கிது. ஒரு ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஸ்டக்காகி அப்படி நின்றுது. ஒன்று வந்து திரும்பவும் உயிர் பிழைச்சி கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுகளும் திருப்பி வந்து நம்ம கண் முன்னாடி தெரிகிற அளவுக்கு வருதுங்க. எந்த தடங்களும் எந்த இது வந்தாலும் நம்ம போகிற பாதை போய்கிட்டே தான் இருப்போம். நம்ம போகாட்டியும் கூட கடவுள் கடத்தி கொண்டு கொடுத்தா போவார். நம்ம வந்து அதில் வந்து இருக்கிறோம், வின் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு இதில் இல்லை. என்ன எங்கே போகணும், எவ்வளோ நாளைக்கு எங்கே இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் அவமானப்படணும், எப்படியெல்லாம் மனசு வேதனைப்படணும், எப்படியெல்லாம் கடந்து போகணும், நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும் எதையாக இருந்தாலும் கடந்து போய்த்தான் ஆகணும். 100க்கு 100 அது பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு உதாரணம் சொல்லப்போனால், இப்போ நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன், எங்கேயுமே போக மாட்டேன். வெளியிலையோ சுற்றுறதோ போகிறேன், இன்னும் என் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் சுற்றலாம், யாரும் இல்லை கேட்குறதுக்கு ஆள் இல்லை, இது இல்லை, நம்ம எப்படி வேணாலும் போகலாம். ஆனால் எனக்கு வந்து அந்த இது பிடிக்கல. என்னுடைய மைண்டு வந்து மைண்ட் செட்டு வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இதில் தான் போய் இருக்கணும், இப்போ நம்ம போகலாம், ஜாலியாக இருக்கலாம், வாழலாம், போகலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டி எனக்கு எப்போவுமே வந்ததில்லை. கிட்டத்தட்ட 8 வருஷம் தனியாக வாழ்ந்துட்டுருக்கிறேன். 8 வருஷத்துக்கு இதே லைஃப்பில் தான் வாழ்கிறேன், இதே மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த வீட்டுக்குள்ளேயே 8 வருஷம் ஆயிடுச்சு. நான் இந்த வீட்டில் இருக்கேன்னா இந்த வீட்டுக்கு வந்து 8 வருஷம். அதுலேருந்து நான் எங்கேயும் வேறு வீடு மாற்றல, போகலை. சைலண்டாக என் பாட்டில் என் வீட்டுக்குள்ளே மட்டும் நான் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். சில நேரத்தில் கேட்பாங்க, என்ன ஆண்டி வெளியே வரமாட்டீங்களா அப்படிம்பாங்க. தமிழ்காரங்களும் இருந்திருக்காங்க. இந்த லைனில் 3 வீடு, 3 வீட்லேயும் தமிழ்காரங்க இருந்து அதுலேயும் இருந்திருக்கோம். அப்போ கூட லிமிட்டாக தான் வந்து வெளியில் வந்தால் வெளியே வந்துட்டு ஏதாவது பேசுகிறோமா இல்லை ஏதாவது கோலம் போடுறனா ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அப்போ மட்டும்தான் அவங்ககிட்ட சிரிச்சிட்டு பேசுவேன், ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவ்வளோதான், உள்ளே வந்துடுவேன். அப்போவே வந்து நான் 4 வருஷத்துக்கு முன்னாடியே கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு சேனல் புன்னகை அருவி 1967 அப்படின்னு சொல்லி நான் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தேன். அதில் 4 வருஷத்துக்கு முன்னாடியே கோலம் போட்டு எல்லாம் நான் சூப்பர் சூப்பராக போடுவேன் அப்போவே. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் முடியல என்னால், அதை கோலம் போட முடியாதனால நிப்பாட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப ரொம்ப ரொம்ப போர் அடிச்சுட்டே இருந்துச்சு. எங்கள் சின்ன பொண்ணை விட்டுட்டு இருக்க முடியாதனால சைக்காலஜி டேப்லெட்டு ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் 6-7 வருஷம் ஆயிடுச்சு. சைக்காலஜி டேப்லெட் ஸ்டார்ட் பண்ணி 6 வருஷம் ஆகுது. ஒரு 1.5 வருஷம் எங்கள் பொண்ணு கூட பயங்கரமாக சண்டை கட்டிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் முடியல, அது என்னால் தூக்கம் வராமல் ஒரு ரொம்ப மைண்டு டிப்ரெஷனில் போக ஆரம்பிக்கிட்டு அப்புறம் நானாக போய் இப்போ பார்த்து போட்டுட்ருக்கிறப்ப அது அதனால எதையும் நான் நினைக்கிறதில்ல இப்போ. அது அந்த இதில் வந்து பொண்ணும் எல்லாம் ஒரு ஆவரேஜாக போகிறோமா வர்றோமா அந்த மாதிரி போகும். இப்போ வந்து அதுவும் பேசுறதும் மேலே நின்று போச்சு. அதுக்கும் நான் ஃபீல் பண்ணல. இப்போ வந்து என்னுடைய மனசில் இருக்கிறதுனா அதுக்கும் கூட நான் வருத்தப்படல. இப்போ எங்கள் பொண்ணு பேசலை, பணம் அனுப்பிச்சி விடாது எல்லாம் தெரியும். நான் ஃபீல் பண்ணல, வருத்தப்படல. நடக்கிறது எப்படி இருந்தாலும் நடந்து போய்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக. நம்ம எதுவும் அதான் சொல்ல பாருங்க, தடுத்து நிறுத்தி நின்னாலும் நிற்காது, இல்லை போயிட்டு போகுது அந்த இதில் அப்படின்னு விட்டாலும் போகாது. நமக்கு வர்ற கர்மா வினை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, சில இதில் வந்து டக்குன்னு நம்பிடுவேன். நம்பி அதில் வந்து ஒரு மாதிரியே போகிறது தான் எனக்கு தோணிக்கிட்டு இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. நம்பி வந்து இது பண்ணுறதுனால அது வேறு மாதிரி தோணிடுது. என்ன ஏமாந்து போயிடுறேன். நம்பிட்டு அது அதுக்கப்புறம் ஏமாந்து அதில் வருத்தப்படுறதுனால எந்த பிரயோசனமும் இல்லை நம்மளுக்கு. அது கொஞ்சம் இன்னமே தெரியல எனக்கு, இன்னமே நம்பிடுறேன். காலையில் கூட ஒருத்தருக்கு சொல்லக்கூடாது, நச்சரித்து நீ ஓரியாடி கோவம் வந்து வந்து ஒரு சின்ன ஹெல்ப்புக்காக வந்து வாங்கிட்டு போனதும் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டு உரிக்கிறாங்கன்னா அதுக்கு எனக்கு கோவம் வந்துருச்சு. சும்மா ஒரு இல்லை இல்லைன்னு சொன்னால் கேட்கணும். இன்னும் வேணும் வேணும்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அது அதில் நாசமாக போச்சு. ஏதோ போகட்டும், பார்ப்போம். பாய் தங்கக்குட்டிகளா. ஏதோ ஒரு சின்ன சின்ன வழிகள் வந்து தான் இருக்கணும், அனுபவிக்கணும் கண்டிப்பாக.